சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
chennai பெரம்பூரைச் சேர்ந்த ஒருவர் போதை மாத்திரைகளை கடத்தி விற்பனை செய்வதாக செம்பியம் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்ட போலீசார் பெரம்பூர் பந்தர் கார்டன் பகுதியில் சந்தேகத்துக்குரிய வகையில் நின்றிருந்த ரவுடி அஜித் என்கிற குணாநிதியை பிடித்தனர். போலீஸ் ஸ்டேஷன் அழைத்து சென்று விசாரித்ததில் திருமுல்லை வாயிலில் உள்ள தனது வீட்டில் வலி நிவாரண மாத்திரைகளை பதுக்கி வைத்து போதைப் பொருளாக விற்று வருவதை ஒப்புக்கொண்டார். முகப்பேர் பகுதியைச் சேர்ந்த சங்கர்பாய் வலி நிவாரண மாத்திரைகளை ஹைதராபாத்திலிருந்து வாங்கி வந்து ஐயப்பாக்கத்தைச் சேர்ந்த அலி என்பவரிடம் கொடுப்பார். அலி குணாநிதியிடம் கொடுத்து விற்பனை செய்ய சொல்லியிருக்கிறார் என விசாரணையில் தெரிய வந்தது. திருமுல்லைவாயல் வீட்டுக்கு சென்ற போலீசார் மூன்றாயிரத்து முன்னூறு வலி நிவாரண மாத்திரைகளை பறிமுதல் செய்தனர். குணாநிதியை கைது செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளிகளான சங்கர்பாய், அலியை போலீசார் தேடி வருகின்றனர். இதேபோல chennai தரமணியில் உள்ள ஒரு வீட்டில் போலீசார் சோதனை நடத்தி தொள்ளாயிரம் வலி நிவாரண மாத்திரைகளை கைப்பற்றினர். வீட்டில் தங்கியிருந்த அடையாறு தனியார் கல்லூரி மாணவர்கள் ரவி தேஜா, பரமேஸ்வரன் ஆகியோரிடம் விசாரித்தனர். மாத்திரைகளை வீட்டில் பதுக்கி வைத்து கல்லூரி மாணவர்கள் மற்றும் தெரிந்தவர்களுக்கு மாத்திரைகளை விற்றது தெரிய வந்தது. இருவரையும் போலீசார் கைது செய்தனர்.